அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். अन्धेन बधिरेणापि खञ्जेनापि च पङ्गुना श्रद्धावता यत्नवता साध्यते किञ्चिदद्भुतम्। अन्धेन बधिरेणापि खञ्जेनापि च पङ्गुना श्रद्धावता यत्नवता साध्यते किञ्चित् அத்புதம். இதன் பொருள், ஒரு கண் தெரியாத, காது கேளாத அல்லது கால்கள் இல்லாத நபர்களுக்கு நம்பிக்கையும் நேர்மையான முயற்சிகளும் இருக்குமேயானால் அவர்கள் கூட அற்புதமான விஷயங்களை செய்து நிச்சயம் வெற்றியடைய முடியும். அப்படி இருக்க எந்தவித குறைபாடும் இல்லாதவர்கள் இதனை சற்று யோசித்து செயல்படுவது சாலச் சிறந்தது. நன்றி, வணக்கம்.